இருக்கு. நாளைக்கான எபிசோட்ல தரமான ஒரு சம்பவம் இருக்கு. நான் எதிர்பார்த்த மாதிரியே சேனல் ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்காங்க. நான் யோசிச்சேன் ப்ரோ, என்னடா இது, நேத்து வியானாவை மட்டும் வீட்டுக்குள்ள தனியா அனுப்பியிருக்காங்க. தனியா வந்த வியானா ஒரு மாதிரி சாண்ட்ராவை போட்டு அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. அட்டாக் பண்ணது மட்டும் இல்லாம ரொம்பவே தரக்குறைவா பேசிட்டு இருக்காங்க. இந்த கண்டென்ட்டை சேனல் இப்படி யூஸ் பண்ண மாட்டாங்களே, இதுக்கு பின்னாடி கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு பெரிய ஆப்பு வச்சிருப்பாங்கன்னு நினைச்சேன். அதே மாதிரி சேனல் மிகப்பெரிய ஆப்பை தூக்கி வச்சிருக்காங்க. நாளைக்கு இந்த வீட்டுக்குள்ள பயங்கரமான சண்டை வர வாய்ப்பு இருக்கு. இப்ப நீங்க பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ கூட பார்த்திருக்கலாம். அந்த ப்ரொமோல கூட பாத்தீங்கன்னா நம்ம வியானா வந்து சாண்ட்ரா கிட்ட போய் ஒரு சண்டையை போட்டிருப்பாங்க. அது காலங்காத்தால நடந்த விஷயம், ஓகேவா? காலையில போயிட்டு நம்ம வியானா சீன் போட ட்ரை பண்ணிருப்பாங்க. பட் அந்த இடத்துல சாண்ட்ரா வந்து மொக்க கொடுத்து விட்டுருப்பாங்க. அந்த மொக்கையை தாங்க முடியாம வியானா உட்காந்து பயங்கரமா கதறி இருப்பாங்க. கதறும் போது வெளியே நம்ம சாண்ட்ராக்கு என்னெல்லாம் மீம் போட்டிருக்காங்களோ அந்த மீம் எல்லாம் வச்சு வீட்டுக்குள்ள வச்சு பேசியிருப்பாங்க. தாய் கிழவி, ஊர் கிழவி, நாடகக்காரி, நல்லா நாடகம் போடுறா, கிறிஸ்டோபர் மூஞ்சி, இந்த மாதிரி ஏகப்பட்ட வார்த்தைகளை விட்டு ஒரு மாதிரி சாண்ட்ராவை அடிச்சு பேசியிருப்பாங்க. அது என்னதான் நமக்கு நல்லா இருந்தாலும் சாட்டர்டே சண்டே கண்டிப்பா சேதனை தட்டி கேட்பார் நான் நினைச்சேன். ஆனா சேனல் என்ன பண்ணிருக்காங்கன்னா, சாட்டர்டே சண்டே வரத்துக்கு பொறுக்க முடியாது, நாளைக்கே வீட்டுக்குள்ள சம்பவத்தை உண்டு பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு நாளைக்கு வீட்டுக்குள்ள Prajean அனுப்புறாங்க. என்ன சொல்ற, Prajean வீட்டுக்குள்ள வராரான்னு கேட்டீங்கன்னா எஸ், இன்னைக்கு ஷூட்ல Prajean வீட்டுக்குள்ள போனதா சொல்றாப்ல. அப்ப நாளைக்கு கண்டிப்பா சம்பவம் இருக்கும். ஏன்னா அந்த மூணாவது ப்ரொமோல பாத்தீங்கன்னா நம்ம வியானா வந்து ஏகப்பட்ட வார்த்தைகளை விடுறாங்க. இதுல வியானா என்ன பண்ணுவாங்க தெரியுமா, காலையிலே வந்து கிச்சனுக்குள்ள நம்ம திவ்யா மட்டும் தான் நிற்பாங்க. அப்ப திவ்யா சமைச்சிட்டு இருக்கும்போது அங்க போய் வியானா சும்மா நின்னுட்டு அவங்களும் சமைக்க ட்ரை பண்ணுவாங்க. அப்ப அந்த இடத்துல திவ்யா என்ன சொல்லுவாங்கன்னா, அங்க பாருங்க வெஷல்லாம் வாஷ் பண்ணவே இல்லை, இவங்க எல்லாம் யாரும் வேலையை பார்க்க மாட்டேங்காங்கன்னு சொல்லி திவ்யா சொல்லுவாங்க. உடனே வியானா சீன் போடுறேன்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு சாண்ட்ரா வெசல் வாஷிங் எல்லாம் பண்ணவே இல்லை, வந்து கொஞ்சம் வெசல் வாஷ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வேணுங்கன்னு கூப்பிடுவாங்க. அப்ப அந்த இடத்துல நம்ம சாண்ட்ரா என்ன பண்ணுவாங்கன்னா, நான்லாம் கழுவ வர முடியாது, நான் கிச்சன் டீம் சரியா, நான் கிச்சன்ல சமைக்கிறேன் ஓகேவா, நீ வேணா போய் பாத்திரம் கழுவு, என்ன வந்து சொல்லிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டப்புன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிடுவாங்க. அப்ப அந்த இடத்துல நம்ம வியானாக்கு பேச முடியாம நான் என்ன வேலை செய்யணும்னு சொல்லிட்டு நீங்க சொல்லாதீங்க சரியான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அந்த இடத்துல புலம்பிட்டு ஒரு மாதிரி கதறிட்டு தான் வந்திருக்கோம். அதுக்கு அந்த இடத்துல பேச தெரியல, ஒரு மாதிரி கதறிட்டு வீட்டுக்குள்ள வந்திருக்கோம் சரியா. அதுக்கப்புறம் நம்ம வினோத் வந்து பாத்திரத்தை கழுவி இருப்பாரு, அங்க பிரச்சனை இல்லை. ஆனா அந்த அவமானப்பட்டிருப்பாங்கல்ல, அந்த விஷயம் தாங்க முடியாம வியானா வீட்டுக்குள்ள உட்காந்து சாண்ட்ராவை போட்டு கீழி கிளி கிழிப்பாங்க. சாண்ட்ரா ஒரு ஊரு கிழவி, அது ஒரு தாய் கிழவி, ஒரு வேலையை செய்ய மாட்டேங்குது, வேலை செய்யறதுக்கு அவ்வளவு வலிக்குது, வாய பாரா நல்லா நடிச்சிட்டு இருக்குது, சீரியல் நடிச்சு சீரியல் நடிச்சு நல்லா நடிக்க தெரியுது, நடிச்சு நடிச்சு ஒவ்வொரு வாரமா இந்த வீட்டை விட்டு ஒவ்வொருத்தரை வெளியே அனுப்பிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருப்பாங்க. காலையிலே பயங்கரமா பேசினாங்க. ஈவில்னஸ், உடம்பு ஃபுல்லா ஈவில்னஸ் தான் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய வார்த்தைகளை விட்டு பேசிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல திவ்யா கூட சொல்லுவாங்க, கூல் டவுன் கூல் டவுன், அமைதியா இரு, ஏன் இவ்வளவு இது பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லும் போது அங்க நம்ம வியானா வந்து நிறைய வார்த்தைகளை விடுவாங்க. என்னன்னா இவங்க நடிக்கிறாங்க, இந்த வீட்டுக்குள்ள அதிகமா நடிச்சிட்டு இருக்காங்க, நடிச்சு நடிச்சு இந்த வீட்டை விட்டு நிறைய பேரை வெளியே அனுப்பிட்டாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, வெளியே போய் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும், அது சரியான ஊர் கிழவி, சரியான தாய் கிழவி, ஆஹ் வேலை செய்ய சொன்னா ஓவரா வாய் பேசுதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா வியானா வன்மத்தை கொக்க பயங்கரமா வியானா வந்து வன்மத்தை கக்கியிருக்கோம். நிறைய வார்த்தைகள் விட்டுருக்கோம். அது முக்கியமா அந்த அந்த பேனிக் அட்டாக் வந்த விஷயத்துல எடுத்து வச்சு நடிக்கிறா நடிக்கிறான்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்த பேசியிருப்பாங்க. அப்பவே நினைச்சேன் இது கண்டிப்பா பெரிய சம்பவமா ஆகும்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த இடத்துல சாண்ட்ராவை மட்டும் திட்டி இருக்க மாட்டாங்க, பிரஜனை கூட திட்டிருப்பாங்க. சாண்ட்ரா உட்காந்து திட்டிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல யாரோ ஒருத்தர் கேட்பாங்க, பிரஜன் எப்ப வருவாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் கேட்பாங்க. உடனே அந்த இடத்துல வினோத் என்ன சொல்லியிருப்பாருன்னா, பிரஜன் இப்பெல்லாம் வரமாட்டாரு, அவர் வேற மாதிரி ஒரு என்ட்ரி கொடுப்பாரு, இப்ப எப்படி வருவார், இப்ப வர வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு வினோத் நார்மலா ஏதோ பேசியிருப்பார். வாட்டன்னு நம்ம வியானா அந்த இடத்துல என்ன அவர் பெரிய ஆளா, அவருக்கு என்ன வேற மாதிரி என்ட்ரி கொடுப்பாங்களா, என்ன ஹெலிகாப்டர்ல என்ட்ரி கொடுப்பாங்களா, அவர் என்ன அவ்வளவு பெரிய ஆளா, அவரெல்லாம் சரியான டம்மி பேசி வெறும் வாய் மட்டும்தான், இங்க இருக்க நிறைய பேருக்கு வாய் மட்டும்தான், வெளியே போய் பாருங்க அவரெல்லாம் சரியான டம்மி பீஸ்ன்னு சொல்லிட்டு பிரச்சனையை பிடிச்சு போட்டு வியானா பயங்கரமா அடிச்சிருப்பாங்க. அப்பவே நினைச்சேன் சரி கண்டிப்பா சேனல் ஏதோ ட்ரை பண்றாங்க, இந்த பொண்ணு அது அது தெரியாம போய் டிராப்ல மாட்டிக்கிச்சு, இந்த பொண்ணு பலிகடாவ் ஆக போகுதுன்னு நினைச்சேன். அதே மாதிரி இப்ப பலிகடாவ் ஆயிருச்சு. நாளைக்கு வீட்டுக்குள்ள கண்டிப்பா நம்ம அவர் பேர் என்ன பிரஜன் வந்து வியானா கிட்ட சண்டைக்கு போவாரு. சண்டைக்கு போறாரோ இல்லையோ ஒரு நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்பாரு, ஒரு நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்பாரு. அந்த கேள்விக்கு வியானா எப்படி பதில் சொல்ல போகுது அப்படிங்கறத இப்ப பெரிய கண்டென்டா இருக்க போகுது. எனக்கு தெரிஞ்சு வியானா மாட்டிக்கும் ப்ரோ, எனக்கு தெரிஞ்சு வியானா மாட்டிக்கும். ஏன்னா நடிக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொன்னா கண்டிப்பா அங்க சாண்ட்ராவும் சண்டைக்கு போயிருவாங்க, அது மிகப்பெரிய சண்டையா மாறிடும். அது மேபி சாண்ட்ராக்கு சிம்பத்தி ஓட்டுகளை கூட வாங்கி கொடுத்துரும். இப்போதைக்கு சாண்ட்ராவை மக்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் இந்த மாதிரி சம்பவத்தை பண்ணும்போது அது என்ன பண்ணும்னா அது சாண்ட்ராக்கு மேபி சிம்பத்தி ஓட்டுகளை வாங்கி கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? அப்படி இருக்கும்போது கண்டிப்பா நாளைக்கு பிரஜன் சண்டையை போடுவாரு. நாளைக்கு பலிகடா நம்ம வியானா தான். எப்படி வியானா தான் நாளைக்கு பலிகடா. நிறைய வார்த்தைகளை விட்டாங்க ப்ரோ, ஏகப்பட்ட வார்த்தைகள். அவ நல்லா நடிக்கிறா, நடிச்சு நடிச்சு எல்லாரையும் நான் வெளியே அனுப்பிட்டு இருக்கா, நல்லா நடிப்புக்காரி, தாய் கிழவி, ஊர் கிழவி, ஒரு ஏஜுக்கு ஏத்த மெச்சூரிட்டி கூட இல்ல, ஒரு மைண்ட் மெச்சூரிட்டி இல்ல, நல்லா கிறிஸ்டோபர் மூஞ்சி மாதிரி வச்சுக்கிட்டு வாயை பாருன்னு சொல்லிட்டு நிறைய கிண்டல் பண்ணிருக்கோம், நிறைய மார்க் பண்ணிருக்கோம் இந்த வியானா. அப்ப கண்டிப்பா நாளைக்கு பிரஜன் கேட்கத்தான் செய்வாரு, கேட்காம விட மாட்டாரு. சோ நாளைக்கு இந்த வீட்டுக்குள்ள பயங்கரமான சம்பவம் இருக்க போது. இதுல இப்போ வியானாக்கு என்ன பிரச்சனை தெரியுமா ப்ரோ? வியானா வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்தே சுபிக்ஷா மேலேயும் விக்ரம் மேலேயும் கடுப்புல இருக்கிறது காரணம் அவங்க நாமினேட் பண்ணிட்டாங்களாம். அவங்க நாமினேட் பண்ணதான் இவங்களுக்கு மிகப்பெரிய துரோகம் மாதிரி இது பேசிட்டு சுத்துது. இதுவே பல பேரை பல தடவை நாமினேட் பண்ணிருக்கு. அப்போ இந்த ப்ரொமோல கூட பார்க்கலாம், சாண்ட்ரா பத்தி ஒண்ணு சொல்லியிருக்கோம், என்ன நாமினேட் பண்ணி வெளியே அனுப்பிட்டு இப்போ வந்து என்னை பத்தி நினைச்சு பார்த்தேன்னு சொல்லிட்டு நாடகம் போடுது, என்னை பத்தி நினைச்சிருக்குமா இது கிழிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசியிருப்பாங்க. அதுக்கான ரீசன் என்னன்னா, வீட்டுக்குள்ள வந்த உடனே நம்ம சாண்ட்ரா வந்து வியானா கிட்ட போயிட்டு உன்னை நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன், நீ எப்ப வருவேன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதை புடிச்சு வச்சுட்டு வியானா இப்படி பேசுது, நான் வெளியே போகணும்னு சொல்லிட்டு என்ன நாமினேட் பண்ணிட்டு இப்ப என்ன நினைச்சு பார்த்தேன்னு சொல்லிட்டு சீன் போடுது, இது இது என்னெல்லாம் நினைச்சு பார்த்திருக்காது, கிழிச்சிருக்கோன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுனாங்க. சோ கண்டிப்பா நாளைக்கு வீட்டுக்குள்ள மிகப்பெரிய பஞ்சாயத்து இருக்கும்.
கண்டிப்பா பஞ்சாயத்து இருக்கும். ஆனா ஒண்ணு சொல்லிட்டா ப்ரோ, வியானா வந்து எல்லா கண்டென்ட்டும் இறக்கிட்டு ப்ரோ, வியானா கையில வச்சிருந்த எல்லா கண்டென்ட் இறக்கிட்டு வியானா ஸ்கோர் பண்ணணும், கேமரால வரணும்னு சொல்லிட்டு அவ்வளவு விஷயங்கள் பண்ணிட்டு ஓகேவா. இப்பவும் அந்த பிராங்க் விஷயத்தை பண்றதுக்கு ட்ரை பண்ணுது. பட் வீட்டுக்குள்ள ஒருத்தனை மதிக்கல, அவ்வளவுதான். வியானாக்கான கண்டென்ட் ஓவர். அது ஒரு டம்மி பீஸ்ங்கிறது ஊருக்கே தெரியும். அது வெளியே உள்ள கண்டென்ட்லாம் பறக்கிட்டு போயிட்டு வீட்டுக்குள்ள சீன் போட ட்ரை பண்ணிச்சு, அவ்வளவுதான், கண்டென்ட் ஓவர் ஆயிட்டு. இதுக்கப்புறம் கையில கண்டென்ட் கிடையாது. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. நாளைக்கு Prajean வந்து நாலு கேள்வி கேட்பாருப்பா. அவ கீழே விழுந்து பேனிக் அட்டாக்ல துடிச்சா, அதை வந்து நடிப்புன்னு சொல்றியா, அதை நடிப்புன்னு சொல்ல நீ யாருன்னு கேட்டா இவ என்ன பதில் சொல்லுவா? இல்ல நான் மீம்ல பார்த்தேன், வெளியே நாலு டாக்டர் சொன்னாங்க அதனால சொன்னேன்னு சொல்லுவாளா? அப்படி சொன்னா அது எப்படி ஏத்துக்க முடியும்? கண்டிப்பா Prajean திரும்ப திரும்ப நிறைய கொஸ்டின் கேட்பாரு. சிம்பிளா Prajean ஒரு கொஸ்டினை கேட்டு முடிச்சு விட்டுருவாரு ப்ரோ. அவ வந்து பேனிக் அட்டாக்ல நடிச்சு வீட்டுல உள்ள ஆட்களை வெளியே அனுப்பிட்டானா, நீயும் வீட்டுக்குள்ள கேவலமான கண்டென்ட்லாம் பண்ணத்தானே செஞ்ச, நான் எஃப்ஜே கூட சேர்ந்து என்னெல்லாம் பண்ணேன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் அந்த லவ் கண்டென்ட் எடுத்து Prajean வந்து பேச்சுவாக்கில் அடிச்சுட்டு அது எங்க கொண்டு மூஞ்ச வச்சுக்கும் சொல்லுங்க? இதெல்லாம் எங்க கொண்டு மூஞ்ச வச்சுக்கும்? எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு வீட்டுக்குள்ள பொய்க்கோழி வறுவல் இருக்கும் ப்ரோ. கண்டிப்பா பொய்க்கோழி வறுவல் இருக்கும். சேனல் வந்து சரியான ஒரு வேலையை பார்த்துட்டாங்க. இது சேனலுக்கான வேலை தெரியாம வீட்டுக்குள்ள வந்து சீன் போட்டுட்டு இருக்கு ப்ரோ. சேனல் வந்து ஒரு விஷயத்த பண்றாங்கன்னா சும்மா பண்ண மாட்டாங்க. ஒருத்தரை ஃபர்ஸ்ட் அனுப்பி வீட்டுக்குள்ள கண்டென்ட் பண்ண வைக்காங்களா, அது சும்மா பண்ண வைக்க மாட்டாங்க. அதுக்கு பின்னாடி ஏதாச்சும் குண்டு வச்சிருப்பாங்க. அதுதான் இப்ப Prajean குண்டை வச்சாச்சு, குண்டு வீட்டுக்குள்ள போயிட்டு நாளைக்கு நமக்கு டெலிகாஸ்ட் ஆகும் போது சம்பவத்தோட டெலிகாஸ்ட் ஆகும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் எனக்கு என்னன்னா, சரி ஓகே, நீங்க வீட்டுக்குள்ள வந்துட்டு இப்போ கிச்சன்ல சமைக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்க. ஏன்னா காலங்காலத்துல திவ்யா கிட்ட போயிட்டு சமைக்க தான் ஆசைப்பட்டு ஒரு சில விஷயம் போட்டுட்டு இருந்தாங்க. சமைக்கணும்னு ஆசைப்படுற, அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள எந்த ஒரு வேலையும் பார்க்கலன்னு சொல்லிட்டு சாண்ட்ரா பத்தி சொல்ற. நீ வந்து வீட்டுக்குள்ள உண்மையா இதுக்கு முன்னாடி என்ன சமைச்ச, என்ன மாதிரி வேலைகள்லாம் பார்த்தா கொஞ்சம் சொல்ல. நான் கவனிச்ச வரத்துக்கு நீ நல்லா அல்வா கிண்டுவ, வச்சிருக்க சீனி எல்லாம் தட்டி ஒரு அரை கிலோ சீனியை தட்டி ஏதாச்சும் பீட்ரூட்டை கீறி அதை புளிஞ்சு அதை வச்சு அல்வாங்கிற பேர்ல எனக்கு தெரிஞ்ச சீனி கட்டியை கிண்டி வச்சிருப்ப. அதை தாண்டி உனக்கு ஒண்ணுமே செய்ய தெரியாது. இப்போ உனக்கு திரும்பியே கிச்சன்ல போய் சீன் போடணும், திரும்பியே அல்வா கிண்டணும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு இலவ பண்ணணும். அதுக்கு இவ்வளவு பெரிய டிராமா. அதுக்கு காலங்காலத்துல போயிட்டு சாண்ட்ராவை நோண்டி தேவையில்லாத சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காப்ல. இது கண்டிப்பா நாளைக்கு பஞ்சாயத்தா வெடிக்கும் ப்ரோ. கண்டிப்பா நாளைக்கு பஞ்சாயத்தா வெடிக்கும். நாளைக்கு வீட்டுக்குள்ள மிகப்பெரிய கண்டென்ட் இருக்கு அப்படிங்கிறது எனக்கு இப்பவே கண்ணுக்குள்ள தெரியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அந்த மனுஷன் வெளியே இருக்கும் போதே சும்மா சும்மா நான் கேஸ் போட போறேன் ஸ்கேண்ட்ரான்னு சொன்னதுக்கு நிறைய பேர் மேல டிஃபர்மேஷன் கேஸ், நிறைய பேர் மேல டிஃபர்மேஷன் கேஸ் போட போறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காப்ல. அப்படி இருக்கும்போது இது வீட்டுக்குள்ள வந்துட்டு பிரஜனே சேர்த்து கேவலப்படுத்தும் போது Prajean சும்மா இருப்பாரா? கண்டிப்பா நாளைக்கு சம்பவம் பண்ணுவார். கண்டிப்பா நாளைக்கு சம்பவம் பண்ண போறாரு. என்னென்ன மாதிரி சம்பவம் ஆக போகுதுன்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன, நாளைக்கு என்ன மாதிரி சம்பவம் இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க, இதெல்லாத்தையும் மொத்தமா கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.